manimegalai மற்றும் priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடக்கிற பிரச்சனைலாம் ஒரு சைடு இருந்தாலும் அதை பற்றி பேசுகிற பலரும் வந்து பல விதமாக கருத்துக்களை வெளியிட்டு இருக்கிறது என்னையா நடக்குதுங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் ரசிகர்கள் மத்தியில் வந்து அதிகமாக கேட்கப்படுது. Because இப்போ வந்து ரீசெண்டாக farina அவர்கள் அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு இது என்ன ஏதாவது ஒரு உலக போரா என்ன? ஃபஸ்ட்டு இது ரெண்டு பர்சன், ரெண்டு இண்டிவிஜுவல்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை. இது வந்து ஒரு கம்பெனி கிடையாது. விஜய் டெலிவிஷன் அப்படின்ற ஒரு கம்பெனிலேயோ இல்லை சேனல்லையோ வந்து இதெல்லாம் வந்து ஒன்றும் கிடையாது, ஒரு பிரச்சனை கிடையாது. தனியாக இரண்டு நபர்களுக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை. ஃபஸ்ட்டு இதுக்கு எதுக்கு இவ்வளோ ஒரு இது பண்ணுறீங்கன்னு எனக்கு வந்து தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஜெனுயினான ஒரு ஒப்பீனியன்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு செட்டில் நடந்தது, cook with comali settle நடந்தது. யார் எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், எங்களுக்குமே தெரியும். நாங்கள் அதில் வந்து ஒரு பார்ட் அப்படின்றதால எங்களுக்குமே வந்து தெரியும். அவங்க பண்ணது தப்புனா இவங்க பண்ணுறதும் தப்பு தானே அப்படின்ற மாதிரி manimegalai சாடி தான் வந்து சொல்லியிருக்காங்க farina. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒரு சைட் ஆஃப் ஸ்டோரியே நீங்கள் வந்து பிலீவ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. ஒரு சைட் ஆஃப் ஸ்டோரியை நீங்கள் வந்து நம்பி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணிட்டு போங்க. அதுக்காக இன்னொரு பர்சனை வந்து நீங்கள் அப்படியே ரொம்பவே அசிங்கமாக, ரொம்ப கேவலமான வார்த்தைகள்லேயும் கேவலமான லாங்குவேஜ்லேயும் ரொம்பவே புள்ளி பண்ணுறது, ரொம்பவே அவங்களுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுன்னு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணாதீங்க. அந்த எந்த ஒரு பர்சனுமேக்கும் வந்து அது தகுதியற்றது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். ஃபஸ்ட்டு வீடியோ போட்டவங்க வந்து நல்லவங்க அப்படின்னு கிடையாது. வீடியோவே போடாமல் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணவங்க வந்து கெட்டவங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு priyankaவுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ போடாமல் இருக்கிறதால தான் அவங்க வந்து மெச்சூர்டாக இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்லி அவங்க வந்து கெட்டவங்க கிடையாது. ஃபஸ்ட்டு வீடியோ போட்டவங்க வந்துட்டு நல்லவங்க கிடையாதுன்னா அப்படின்னா manimegalai என்ன கெட்டவங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு தொகுப்பாளர்கள் தான். அண்டு நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம் ரெண்டு பேருமே ஒரு ஹெல்த்தி காம்படிட்டிவ் ஸ்டேட்டுக்கு திரும்ப வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களாம் தயவு செஞ்சு போய் உங்கள் வேலையை பாருங்கள், போய் பிள்ளைங்கள படிக்க வைங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க கடைசியாக. ஸோ இது வந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, manimegalai ஒரு ஃபர்ஸ்ட் போஸ்ட் போட்டிருந்தாங்க இல்லையா, இந்த cook with comali நிகழ்ச்சியிலேருந்து நான் வெளியேறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சமயம் வந்து farina அவர்கள் அந்த போஸ்ட்டு கீழே ஒரு கமெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க, கிரேட் கட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மற்ற எல்லாத்தையும் விட நம்மளுடைய கரேஜ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ நடத்து அப்படின்ற மாதிரி தான், நீ வந்து ஷைன் ஆவ, you glow girl அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி பேசின farina எப்படி இந்த அளவுக்கு வந்து manimegalaiக்கு அப்போசிங்காக வந்து பேச முடியும்? அதுவும் என்னென்ன ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதால் இவங்க வந்து நல்லவங்க கிடையாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.